வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் இந்த போதைப் பொருள் இருக்கு இல்லையா, அந்த போதைப் பொருள் புழக்கம், கடத்தல், அதுக்கு எதிரான போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்குங்க. இந்த போராட்டத்தில் வந்து இந்த சென்ற மாதம், அதாவது நவம்பர் 27ஆம் தேதி 2025 வந்து ஒரு மைல்கல், ஒரு முக்கியமான நாள் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து ரெண்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அன்னைக்கு வந்து அந்த போதைப் பொருள் கடத்தினதுக்காக ரெண்டு பேருக்கு வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு உட்லண்ட்ஸில் இருக்கிற ஒரு ஒர்க்கர்ஸ் டார்மிட்ரியில் ரெய்டு பண்ணியிருக்காங்க. ரெய்டு பண்ணி ஒரு 12 பேரை பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி போதைப் பொருளை வந்து அவங்க வச்சுருக்காங்க, புழக்கிறதுக்கோ இல்லை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கோ எதுக்கோ அப்படின்னு. அதனால் இந்த ரெண்டு நிகழ்வும் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. சேம் டேல நடந்திருக்குது. அதாவது அந்த 27ஆம் தேதி நவம்பர் மாதம் தூக்கில் போடப்பட்டது வந்து ரெண்டு பேருங்க. ஒருத்தர் வந்து சிங்கப்பூரர், அவர் பேர் வந்து முகமது ரிஸ்வான் அப்படின்னு பேர். இப்போ வந்து அவருக்கு 50+ ஆகுது. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அவர் வந்து சாமிநாதன் செல்வராஜுன்னு பேர். அவர் வந்து மலேசியன் சிட்டிசன். அவரும் 50+ல இருக்கார் இப்போது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2013இல் மலேசியாலேருந்து ஒரு போதைப் பொருளை கடத்தின்னு வந்திருக்காங்க சிங்கப்பூருக்கு. அதாவது அந்த போதைப் பொருள் வந்து அவங்க கடத்தின குவான்டிட்டி வந்து ஹெராயின்னு பேர் அதுக்கு. அந்த ஹெராயின் வந்து 15 கிராம்ஸுக்கு மேலே கடத்தினாக்க அதுக்கு வந்து மேண்டேட்ரி டெத் பெனல்ட்டி, அதாவது மரண தண்டனை வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும் 15 கிராம்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா. ஆனால் இவங்க கொண்டு வந்தது வந்து 301 gram. So it is well above the threshold. அதனால் இவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது 2013இல் இவங்க கொண்டு வந்தாங்க, மாட்டின்ட்டாங்க. அதுக்கப்புறம் 2018இல் இவங்களுக்கு வந்து குற்றவாளின்னு நிரூபணம் ஆகிட்டு மரண தண்டனை விதிச்சிட்டாங்க 5 இயர்ஸ் கழிச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அப்பீல் பண்ணி மனு போட்டு எல்லாம் பண்ணி கடைசியில் அந்த பிரசிடென்ஷியல் பார்டன் வரைக்கும் போயிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபெயில் ஆகிடுச்சு. ஃபெயில் ஆன உடனே 2025, அதாவது இப்போ ஒரு 12 வருஷம் கழித்து இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றிருக்காங்க அவங்களுக்கு. அந்த குற்றம் புரிந்த நாள்லேருந்து 12 இயர்ஸ்க்கு அப்புறம் தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் இன்னொருத்தரும் இன்வால்வ்டு, ஜுல்கர் நீன் அப்படின்னு பேர். ஜுல்கர் நீன் அவர் வந்து அவரும் சிங்கப்பூரர் தான். அவருக்கும் வந்து இதில் ஒரு இன்வால்மெண்ட் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்கிட்ட தான் கொண்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க அந்த ஹெராயினை.
ஸோ அதனால அவருக்கும் வந்து தண்டனை, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு நாள் முன்னால் நிறைவேற்றிருக்காங்க, 26ஆம் தேதி நவம்பர் மாதம். ஸோ 3 பேருக்கு வந்து வித்தின் 2 டேஸ் வந்து நிறைவேற்றிட்டாங்க. ஸோ இது வந்து இந்த வருஷத்துக்கு 17 பேரை வந்து தூக்கில் போட்டிருக்காங்க இந்த போதைப் பொருள் விஷயத்துக்காக. இது வந்து இதுதான் ஹையஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஹோல் ஆஃப் ஒரு 2003லேருந்து பார்த்தீங்கன்னா 17 பேர் இந்த நவம்பர் வரைக்கும் ஆனதில் அதுதான் ஹையஸ்ட் நம்பர் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த உட்லண்ட்ஸ் டார்மிட்ரி இருக்கு இல்லையா, அங்கே வந்து 27ஆம் தேதி லேட் நைட் போயிருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி விஷயம்லாம் போகிறதுனா கொஞ்சம் லேட் நைட் தான் போவாங்க. 11, 11:30 மணிக்கு போயிருக்காங்க. இது வந்து ஒரு டீம் எஃபர்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதாவது சென்ட்ரல் நர்கோட்டிக்ஸ் பியூரோன்னு பேர், சிஎன்பி அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தான் வந்து இன்சார்ஜ் இந்த மாதிரி போதைப் பொருள் அதெல்லாம் டிடெக்ட் பண்ணுறதுக்கெல்லாம். அப்புறம் அவங்க, அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர், அப்புறம் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸும் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஹெச்எஸ்ஏன்னு சொல்லுவோம், அதாவது அந்த ஹெல்த் சயின்சஸ் அத்தாரிட்டின்னு பேர். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த உணவு சம்மந்தமாக இந்த போதைப் பொருள்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி போதைப் பொருளாக என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க. அதனால் ஹெச்எஸ்ஐயும் போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு டீமாக போயிருக்காங்க. அவங்க வந்து பத்திரிகையாளர்களுக்கும் முன்னாலேயே செய்தி சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ மிட் நைட்டு 11:30 மணிக்கு போயிட்டு அங்கே கதவை தட்டி உள்ளார போய் பார்த்தா க்ளீனாக அவங்க அப்போ தான் அதை வச்சு பிரித்து என்னவோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அந்த பங்களாதேஷி ஒர்க்கர்ஸ் முக்கால்வாசி பேர் அதில். அதாவது 11 பேர் பங்களாதேஷ் ஊழியர்கள், ஒருத்தர் வந்து மியான்மார் நாட்டவராம். ஸோ இந்த 12 பேரையும் வந்து அவங்க கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த போதைப் பொருளை அவங்க கைப்பற்றிட்டாங்க. அடுத்த நாள் வந்து ஒருத்தரை இன்னொரு பங்களாதேஷ் ஊழியரை வந்து கைது பண்ணியிருக்காங்க 28க்கு. ஸோ அந்த மாதிரி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 13 பேர் ஆறுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்துங்க போதைப்பொருள் கடத்துறது வந்து சிங்கப்பூரில் வந்து அதுக்கு தூக்கு தண்டனை தான், டெத் பெனல்ட்டி அப்படிங்கிறது உலகம் அறிஞ்ச விஷயம். தெரிஞ்சும் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. மேபி இந்த பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸு எப்படி பண்ணாங்க, அதாவது நம்ம தப்பிச்சிடலாம், மாட்டிக்க மாட்டோம், யாரும் பிடிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் டார்மிட்ரியில் தானே பண்ணுறோம், அதனால் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படி இப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து எல்லா இடத்தையும் வந்து போலீஸ் வந்து ஒரு வாட்சில் தான் வைக்குங்க. எந்த ஒர்க்கர்ஸ் டார்மிட்ரியோ இல்லை ப்ரைவேட்டு வீடுங்களோ ஹெச்டிபி ஹவுஸோ ஹாஸ்டல்ஸோ இல்லை ஹோட்டல்ஸ் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு டிப் ஆஃப் வரும் அவங்களுக்கு. யாராவது மொட்டை கடசை எழுதி போட்டிருப்பாங்க, அதன் மூலம் அவங்களுக்கு வந்து ஒரு லீடு வரும். வந்துச்சுன்னா அவங்க வந்து பிளான் பண்ணிவிட்டு ரெய்ட் பண்ண வந்துடுவாங்க.
ஸோ ஹெராயின் வந்து அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னு கேட்டால் டயாமார்ஃபின் அப்படிம்பாங்க. அது வந்து 15 கிராம்ஸுக்கு மேலே இருந்தாலே டெத் பெனல்ட்டி. அதுக்கப்புறம் கொக்கைன்னு ஒரு பொருள் இருக்குது. அது வந்து I think 30 கிராம்ஸுக்கு மேலே போச்சுன்னா டெத் பெனல்ட்டி கிடச்சிரும். அதுக்கப்புறம் மெத்துன்னு சொல்லுவாங்க, மெத்தம்ஃபிட்டமைன் அப்படின்னு. அது வந்து ஒரு 250 கிராம்ஸுக்கு மேலே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டெத் சென்டென்ஸ் கிடச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கைன்னு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து ஒரு 500 கிராம்ஸுக்கு மேலே இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக் டெத் சென்டென்ஸு. அப்புறம் ஓபியம் அது வந்து ஏதோ பிளான்ட்டில் வளர்கிறதுன்னு நினைக்கிறேன். அது 1200 கிராம்ஸுக்கு மேலே இருந்தால் அதுக்கு டெத் பெனல்ட்டி வரும். அப்புறம் மார்ஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க, மார்ஃபின் அது கூட ஒரு I think 300 grams ஒன்மோ அதுக்கு மேலே இருந்ததுன்னா அதுக்கு டெத் பெனல்ட்டி கிடச்சிரும். இல்லை, மார்ஃபின் வந்து 300 கிராம்ஸ் இல்லை, 30 கிராம்ஸ் இருந்தாலே அதுக்கு மேலே போச்சுனாலே டெத் சென்டென்ஸு கிடச்சிரும், ஆட்டோமேட்டிக் டெத் சென்டென்ஸ் கிடச்சிரும். அதனால் இந்த மாதிரி இப்போ இவங்களுக்கெல்லாம் கேஸ் போட்டிருப்பாங்க. என்ன முழு விவரங்கள் வரல, ஏன்னா இப்போ தானே 3 நாள் தானே ஆகுது. எவ்வளோ குவான்டிட்டி ரெக்கவர் பண்ணாங்க, அது வந்து என்ன போதைப் பொருள் ஸ்பெசிஃபிக்காக, அப்புறம் எந்த நபர்கிட்டேருந்து ரெக்கவர் பண்ணாங்க, குவான்டிட்டி, அதெல்லாம் இன்னும் டீட்டெயில்ஸ் வரல. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ இந்த த்ரெஷோல்டுக்கு மேலே போச்சுனாக்கா வேறு வழி கிடையாது, தொங்க வேண்டியது தான். ஸோ த்ரெஷோல்டுக்குள்ளேயோ இல்லை சம்டைம்ஸ் வேறு ஏதாவது சில காரணங்களுக்காக எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து லைஃப் சென்டென்ஸ் கொடுக்கலாம், சான்சஸ் இருக்குது அதுக்கு. லைஃப் ஏதாவது இவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ஃபுல்லாக ஒத்துழைச்சினாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து லைஃப் சென்டென்ஸாக மாற்றுறதுக்கான வாய்ப்பும் சில கேசஸில் இருக்குது, எல்லா கேஸ்லேயும் கிடையாது. இருந்தாலும் இவங்களை பார்த்தா நமக்கு ரொம்ப பரிதாபப்படுறதா இல்லை கோவப்படுறதான்னு தெரில. ஏன்னா இவங்கெல்லாம் ஃபாரின் ஒர்க்கர்ஸு, இவங்க வந்து பர்மிட்டில் வந்திருக்காங்க, ப்ராப்ளி கன்ஸ்ட்ரக்ஷன்னு மெரைன்னு ப்ராசஸ் அதில் இருந்திருப்பாங்க அவங்க. ஸோ அவங்க முதலாளி வந்து டார்மெட்ரி அரேஞ்ச் பண்ணி ஏஜென்ட் மூலம் தான் பண்ணியிருப்பாங்க எல்லாம், டார்மெட்ரிலாம் புக் பண்ணி. ஸோ அவங்க இந்த டார்மெட்ரியில் வந்து தங்கிறதுக்கு தான், தங்கி சாப்பாடு பண்ணுறதுனா பண்ணிங்க, குளிச்சு தெளிச்சு இல்லை சீட்டாடி எல்லாம் பண்ணிங்க, அதுக்காக தான் கொடுத்துருக்காங்களே தவிர அந்த மாதிரி போதைப் பொருளை கொண்டாந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை கன்சியூம் பண்ணி அதுக்காக அவங்க வந்து டார்மெட்ரி கட்டி கொடுக்கல. அதுக்காகவும் எம்ப்ளாயர் வந்து இவங்களை வந்து டார்மெட்ரியில் போடலை. அவங்களது என்னென்னா legal obligation, they have to find a stay, I mean staying place for the workers. So அதனால் அவங்க டார்மெட்ரியை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் தவிர இதில் வந்து இவங்க இந்த இல்லீகல் வேலையெல்லாம் செய்கிறதுக்கு வந்து எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது, இவங்க செய்கிறதுக்கு ரைட்டும் கிடையாது. அதனால் ஒரு ரீதியில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்திருக்காங்க அவங்க. போதைப் பொருள் வந்து சிங்கப்பூரில் வந்து அது மரண தண்டனை கொடுக்கும் அப்படின்னு இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவங்க வந்து நம்ம எப்படியாவது பார்த்துக்கலாம், நமக்கு நம்மளை யார் பிடிக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தில் பண்ணியிருக்காங்களோ என்னமோ. ஸோ என்னவாக இருந்தாலும் இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் வந்து ப்ளீக்காக தான் இருக்குது.
எப்படியுமே அவங்க இன்னுமே இந்த சம்பாதிச்சு பணத்தை ஊர்களுக்கு அனுப்பிச்சு, அவங்க மனைவி குழந்தைகள் திருமணம் ஆயிருந்தால் இப்போ அவங்களுக்கு பணத்தை அனுப்பிச்சு, இல்லைன்னா பெற்றோருக்கு பணத்தை அனுப்பிச்சு, அதெல்லாம் நடக்க போகிறதில்ல. இன்னுமே கம்ப்ளீட்டாக they are going to be in custody. Case நடந்ததுன்னா அப்புறம் தூக்கு தண்டனையோ இல்லை லாங் ஜெயில் சென்டென்ஸ் தான் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு சிந்தனையற்ற செயலுங்க. ஏன் தான் பண்ணுறாங்கன்னு தெரில. பட் அவங்கவுங்களுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதுபடி அவங்க போய் தான் ஆகணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.